ஹலோ கைஸ், புதுசாக வந்திருக்க நருட்டோ பண்டலுக்கு தான் ஸ்பின் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து கிளியர் கேட்ச் பண்ணிப்போம். நல்லா இருக்குது. ஓகே, இது இருக்கு. ஒரு அஞ்சு டைம் கிட்ட கொண்டுருவோம். ஓகே, நம்ம எப்பவுமே வந்து கோல்டு ராயல் ஃபர்ஸ்ட் ஸ்பின் பண்ணுவோம். இருங்க, இந்த அக்கா கேரக்டரை மாற்றிப்போம். அக்கா அக்கா எங்கடா இருக்கு? ஓகே, மூணாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு டைமண்ட் இருக்கு. கொடுக்குறானான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கோல்டு ராயல் ஸ்பின் பண்ணிப்போம். பத்து. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நூறு டைமண்ட் கொடுங்கடா. போடு. லூட் பாக்ஸ் நிற்கிறேன். ஆமாம், லூட் பாக்ஸ் ஆகும். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இடத்துலையுமே லூட் பாக்ஸு. ஓகே, நெக்ஸ்ட்டு போடு போடு போடு. தடா க்ளோவல் ஸ்கின் நெக்ஸ்ட்டு. இப்படி கொடுக்கறத பார்த்தா லாஸ்ட்ல அலைய வச்சிருவான் போல இருக்கு. பார்ப்போம். நம்மளுக்கு இது கொடுக்கறது பதிலாக டோக்கனை கொடுத்தா கூட ப- பக்காவா இருக்கும். கொடுங்க ஏதாவது. இதை கொடுத்துருக்கான், இந்த டோக்கனை கொடுத்துருக்கான். இந்த டோக்கனை வச்சு கம்மி பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஸ்பின் பண்றது. டைமண்ட் கம்மி பண்ணி ஸ்பின் பண்ணலாம். இந்த வெப்பன் ராயல் ஸ்பின் பண்ணிப்போம். நருட்டோ கொண்டல கொடுத்துருங்கடா, இந்த டைம்லயே கொடுத்துருங்கடா, அப்புறமா டாப் பண்ண முடியாதுடா. போடு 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 போடு. டோக்கனு ஃபர்ஸ்ட் டோக்கன் இப்போ எடுத்துருக்கோம். இன்னும் நாலு டோக்கன் தேவைப்படுது. திரும்ப ஏதாவது டோக்கன் கொடுத்தா நல்லா இருக்கும். இல்லை ஏமாத்தி போட்டாங்க. சரி, நெக்ஸ்ட் ஸ்பின் பண்ணும். நூறு டைமண்ட் கொடுங்கடா. குடு டேய், டேய், குடு குடு குடு. ஐயோ ஐயோ, பக்கம் போயிட்டு ச்சே, பண்டில் கிட்ட போயிட்டு போயிடுச்சு. ரெண்டு டோக்கன் ஆயிருக்கு. இன்னும் மூணே டோக்கன் தான். பார்ப்போம் கொடுக்குறானான்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் நூத்தி ஐம்பது. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த டோக்கன் கொடுத்துட்டானே ரெண்டு. ஓகே, ஸ்பின் பண்ணிட்டு வந்தா ஸ்பின் பண்ணாதான் கொடுப்பான்னு பார்த்தா அதையும் தர மாட்டேங்கிறானே. நூத்தி அறுபது கொடுங்கடா. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த டோக்கனை எதுக்குடா இந்த டோக்கனை தரீங்க? வெறுப்பா இருக்கு. டைமண்ட் கம்மியாக கம்மியாக திக்கு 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 திக்குன்னு இருக்கு. தரமாட்டானோ அப்படின்னு. நூத்தி இருபது டைமண்ட் பார்ப்போம். குடு கொடுங்கடா கொடுங்கடா கொடுங்கடா. போடு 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 போடு. மூணாவது டோக்கன், மூணாவது டோக்கன். இன்னும் ரெண்டே டோக்கன் தான். ரெண்டு டோக்கன் கிடைச்சிச்சுன்னா அவ்வளோதான். பார்ப்போம். இன்னும் ஒரு மூணாயிரம் டைமண்ட்ல முடிஞ்சா நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் நூற்றி அறுபது கொடுங்க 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 கொடுங்க. எல்லாம் ஏமாத்தி போடாங்க. நூற்றி நாற்பது. ஏய் கொடுங்கடா கொடுங்கடா கொடுங்கடா. திரும்ப அந்த டோக்கன் கொடுத்துருங்கடா. ப்ளீஸா ப்ளீஸா கொடுத்துருங்கடா. இந்த குராமா மூட தான் செம்மையா இருக்கு. ஸோ மினாட்டான்ற பேருக்கு அந்த மோடு நல்லா இருக்கும். டேடி டேய், இந்த எமௌண்ட்டை கொடுத்ததுக்கு அந்த டோக்கனை கொடுத்தனால அந்த எமௌண்ட் தானே கொடுத்துருப்பான் எனக்கு. நான் சி தெரியாது. அந்த டோக்கனை கொடுத்திருந்தா கூட அதே எமௌண்ட் தான் கிடைச்சிருக்கும். இப்போ வேஸ்டா போகுது. திரும்பவும் இதை கொடுத்துட்டான். கொடுங்கடா கொடுங்க.
போடு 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 போடு. அவ்வளோதான், நாலு டோக்கன் வந்துச்சு. இன்னும் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு டைமண்ட் இருக்கு. இன்னும் ஒரே ஒரு டோக்கன் தான் எத்தலாம். ஆயிரத்தி எழுநூறுல எத்தலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நூற்றறுபது கொடுங்கடா. இந்த டோக்கன் கொடுத்துருக்கான். போடு, கொடுங்க கொடுங்க கொடுங்கடா கொடுங்கடா. தர்ற மாதிரியே தெரியலையே. ஓகே, திரும்ப நூற்றி இருபது, நூற்றி நாற்பது கொடுத்துருங்கடா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா கொடுத்துருங்கடா. ஐயோ அதே விட்டுருவான் போல இருக்குதே. இன்னும் ஒரு டோக்கன் தான் கொடுத்தா நல்லா இருக்கும். வெயிட் பண்ணுங்க, எமௌண்ட்டு போட்டு போவோம் கொடுக்குறேன்னு. ஐயோ கொடுங்கடா, நூற்றி நாற்பது கொடுங்கடா கொடுங்கடா ப்ளீஸா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா. ஐயோ இந்த டோக்கனே தரானே. இன்னும் ஆயிரம் டைமண்ட் தான் இருக்கு. நருட்டோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. கொடுத்துருங்கடா ப்ளீஸ்டா. நூற்றறுபது கொடுத்துருங்கடா. ஐயோ அலைய விட்டுருவான் போல இருக்கே. வெறும் இந்த டோக்கன் தான் தரான். ப்ளீஸ்டா கொடுத்துருங்கடா கொடுங்கடா கொடுங்கடா. ஐயோ சிங்கிளாவது ஒரு டோக்கன்டா ப்ளீஸா, ஒரே ஒரு டோக்கனு. ஓகே, இரநூறு டைமண்ட் ஸ்பெண்ட் பண்ணணும், அப்பதான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இரநூறு இரநூறுவா ஸ்பெண்ட் பண்ணணும். ஐயோ அஞ்சு இது ஏறுதே கைஸ். இன்னும் அறுநூறு டைமண்ட் தான் இருக்கு. அறுநூறு கொடுத்துருங்கடா கொடுத்துருங்கடா ப்ளீஸ். இந்த சிங்கிள் சிங்கிளா ஸ்பின் பண்ணா கொடுப்பான்னு பார்த்தா அதுலயும் தர மாட்டேங்கிறான். ஒரே ஒரு டோக்கன்டா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, ஒரே ஒரு டோக்கன்டா. ஐயோ நல்லா ஏமாத்துறான் கைஸ். கொடுங்கடா கொடுத்துருங்கடா. அஞ்சு. ஐயோ இந்த டோக்கனை மட்டும் கொடுத்து கொடுத்து சாவடிக்கிறானே. ஆயிரத்தி எழுநூறு டைமண்ட் ஏறிடுச்சு ஒரு டோக்கனு. ஐயோ வேஸ்டா போதே. கொடுங்கடா. டாப் அப் பண்ண வச்சிருவான் போல இருக்கே, டாப் அப் பண்ண வச்சிருவான் போல இருக்கே லாஸ்ட்ல. கொடுங்கடா ப்ளீஸா, கொடுங்கடா கொடுங்கடா கொடுங்கடா. நூத்தி நாற்பது டைமண்ட் கொடுத்துருவானா? ஐயோ வேஸ்டா போதே. என்ன பண்றதுனே தெரியல, வெறியாவது எனக்கு. ஐயோ கொடுத்துருவானா? முன்னூத்தி இருபத்தி எட்டு டைமண்ட் தான் இருக்கு. பார்ப்போம், பிளே வச்சு கொண்டு போவோம். கொடுங்கடா ப்ளீஸ், அதை மட்டும் கொடுத்துருங்கடா ப்ளீஸ் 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 ப்ளீஸ்டா கொடுங்க கொடுங்க. ஐயோ போதே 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 போதே. ஆயிரத்தி எழுநூறு டைமண்ட் ஒரு டோக்கன். நூத்தி எண்பத்தி எட்டு டைமண்ட் தான் இருக்கு. பார்ப்போம் கொடுக்குறான் நான். ப்ளீஸா கொடுங்க. ஐயோ இந்த சிங்கிள் டோக்கன்லாம் கொடுத்தே சாவடிக்கிறானே.
லாஸ்டா சிங்கிள் ஸ்பின் தான் பார்ப்போம். இதுலயாவது கொடுங்க அடியே பீஸா. பத்து டோக்கன் கொடுக்கறது சின்ன டோக்கன்ரா, ஒரே ஒரு டோக்கன். இது காலியே விடுறானே. லாஸ்டா டாப் பண்ண வச்சிருவான் போல இருக்கே. டாப் பண்ண வச்சிருவான், டாப் பண்ண வச்சிருவான். ம் இந்த பாக்ஸா கொடுத்து சாவடிக்கிறானே. பீஸா பீஸா கொடுத்துருங்களா அதை. நருட்டோ நருட்டோ நருட்டோ, ஐயோ நருட்டோ கொடுக்குறா. பீஸா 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 பீஸா. ஐயோ காலை வந்தா கூட தர மாட்டான் போலே. லாஸ்ட் ஸ்பின் ஏமாத்தி போட்டாங்க. திருப்பணும் டோக்கன். மனசே கேட்கல எனக்கு. இவ்வளோ டைமண்ட் ஸ்பின் பண்ணி டேஸ்டா போச்சு. ஸோ லாஸ்ட்டு ஆயிரம் டைமண்ட் டாப் பண்ண வந்திருக்கேன். இதில் மட்டும் கிடைக்கலன்னா ஸ்பின் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நிறைய டைமண்ட் செலவு பண்ணியாச்சு. ஸோ கிளியர் கேட்ச் பண்ணிட்டு போய் ஸ்பின் பண்ணுவோம். ஓகே, ஒரு கோல்ட் ராயல் ஸ்பின் பண்ணிப்போம். டவுன் டப்புன்னு ஸ்பின் பண்ணிட்டு இதுலையாவது கொடுத்துருங்களா ப்ளீஸா. கஷ்டப்பட்டு வந்து ஸ்பின் பண்ணுறேன், கொடுத்துருங்க ப்ளீஸ். ஐயோ டைமண்ட் தான் வேஸ்ட்டாக போகுது. கொடுத்துருங்கடா கொடுங்கடா கொடுங்கடா, போடு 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 போடு. லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து ஒரு நானூறு, அதில் ஒரு மூணாயிரத்தி முந்நூறு, சம்திங் ஒரு நாலாயிரத்தி நூறு டைமண்ட் கிட்ட செலவு பண்ணி இந்த நூறு பண்டில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ டைமண்ட் கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.